மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்களே, சிறப்பு கலை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்பு முக்கியமானது. ஆனால் படிப்போடு சேர்ந்த சில திறன்கள், கலைகளையும் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி. இப்போ நம்முடைய துவக்க பள்ளியில் செஞ்சிட்டு இருக்காங்க, பார்க்குறீங்களா? ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் செய்கிறாங்க. சரி, இதை வந்து உங்களுடைய பெற்றோர் தான் கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்து மேல்நிலை பள்ளியிலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதனால் பரதம், இசை, மியூசிக், அப்புறம் டேக்குண்டோ, அப்புறம் பாக்ஸிங், சிலம்பம், மேபி இன்னொன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். இன்னொன்று அது ஸ்கேட்டிங், அதுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். நாளைக்கு ஜெயராஜ்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஆனால் ஒரு கலையில் மட்டும்தான் இருக்கணும். நீ இப்போவே நல்லா தெளிவாக முடிவு எடுத்துக்க. ஒரே ஆள் ரெண்டு இதுக்கு போக முடியாது. எது ஒன்று விரும்புறியோ அதை மட்டும் தான் செய்யணும், சரியா? நான் பாக்ஸிங்கும் போவேன், சிலம்பத்துக்கும் போவேன் அப்படின்னா, நீ இங்கே பாக்ஸிங் கற்றுக்கிட்டீங்கன்னா இங்கே கற்றுக்க, சிலம்பத்தை வேறு இடத்துல எங்கிட்டாவது சனி ஞாயிறுல நீ எங்கேயோ போய் சிறப்பு வகுப்புகள் நடக்கிற இடத்துலாம் கற்றுக்க. இங்கே ரெண்டும் கற்றுக் கொடுக்க முடியாது. ஒன்று தான். அப்படிதானே சார் பேர் எடுத்திருக்கீங்க? ரைட், அப்படிதான் பேர். அதே மாதிரி 250, 250 ரூபா 15 நாளுக்குள்ளே கட்டிடணும். மாதம் தொடங்கி 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே கட்டிடணும். 15ஆம் தேதி நீ கொடுக்கலைன்னா 16ஆம் தேதி அடுத்த வாரம் தான், அவ்வளோதான், கட்டு, உன்னை விலக்கி விட்டுருவேன். நீ கிளாஸுக்கும் வர முடியாது, காசும் வேணாம், அவ்வளோதான், முடிஞ்சு. அடுத்த மாதம் நான் காசு கட்டிட்டு வருவேன் அப்படின்னா இல்லை. ஒரு தடவை நீ தவறுனீன்னா இல்லை, பின்னாலேயே கேட்டுட்டு இருக்க மாட்டோம். அந்த ஸ்கூல் ஃபீஸ் வாங்குற மாதிரி குட்ரா குட்றாலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டோம். இது உனக்கு தேவைன்னு நீ வர்ற, காசு என்ன பண்ற, ஒரே வாரத்தில் கட்டுற. ஆசிரியர், பிடி ஆசிரியர், இது நம்ம உடற்கல்வி ஆசிரியர் தான் கலெக்ட் பண்ணுவார். இதன் பொறுப்பையும் எடுத்துக்கிறார், முழு பொறுப்பும் அவர் தான். பணம் கட்டுறதுலேருந்து உங்களை ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே சார் தான் செய்கிறார், சரியா? எல்லாம் எந்த ஒரு இதுக்கும் சார்ட்டு தான் தொடர்பு கொள்ளணும், சரிங்களா? நல்லா கற்றுக்க. இது இன்னொரு வகையில் படிப்பும் வரும். கலைகளை கற்றுக்கொண்டு அந்த கலைகள் வழியாக ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டாய் அப்படின்னா படிப்பு தன்னால் வரும். அதனால தான் இந்த முயற்சி எடுக்கிறோம். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க. இங்கே இருக்கக்கூடிய பயிற்சி ஆசிரியர்கள் இருக்கக்கூடியதை சொல்றதை கேட்டு செய். இந்த பாரு, என்னுடைய நண்பர் ஆரோக்கியம் இருக்கிறார். ஆரோக்கியம் இசை கற்றுக் கொடுக்கிறார், பார்வையற்றவர். ஆனால் பார்வை இல்லை அப்படின்னா அது ஒரு உடல் குறை, கடவுள் படைக்கும் போது அப்படின்னா. ஆனால் எவ்வளவு திறமையை கொடுத்திருக்கிறார், அவ்வளோ மியூசிக், இசை அவ்வளோ அருமையாக செய்வாங்க. அந்த ஹார்மோனியை ரிப்பேர் பண்ணுவாங்க, ரிப்பேர் பண்ண கூட தெரியும். அதை பிரித்து போட்டு அழகாக ரிப்பேர் பண்ணுவாங்க. பாடம் கோயிலில் பாடுறாங்க, மியூசிக் கன்சர்ட் அதெல்லாம் இசை கச்சேரிலாம் நடத்துகிறாங்க. பார்வையற்றவர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு எவ்வளோ பார்வையற்றோர் நல சங்கத்தினுடைய தலைவர் அவர். இப்போ இருக்கிறீங்களா இருங்க இல்லை முடிஞ்ச அவங்க டேர்ம் இன்னும் இருக்கிறீங்க? இருங்க. நலசங்கம் பார்வையற்றோர் மெல்லிசை கலைஞர்கள்னு சொல்லி ஒரு இயக்கம் இருக்கிறது. அதனுடைய பிரசிடெண்டா இருக்கிறார். அப்ப யாருக்கும் திறமை இல்லைன்னு சொல்லவே முடியாது. கடவுள் திறமையை கொடுக்கிறார். உதாரணமா சொல்றேன். அப்போ நம்மெல்லாம் கை காலு கண்ணெல்லாம் நல்லா இருக்கு, நமக்கெல்லாம் எவ்வளவு சாதிக்கலாம், எவ்வளவு செய்யலாம். அப்ப கடவுள் கொடுத்திருக்க திறமையை பயன்படுத்தணும், படிக்கணும், நல்ல ஒழுக்கம் பண்பு உள்ளவனா வளரணும் அப்படிங்கிறதா அதுக்கான எல்லா முயற்சியும் தான் எடுக்கிறோம். சரியா? விளையாட்டு துறையில வந்தீங்கன்னாவே முதல்ல விளையாட்டு வீரனுக்கு இருக்க வேண்டியது ஒழுக்கம், டிசிப்ளின், நேர்மை. இந்த கபடிலாம் விளையாடும் போது தொட்டேன், அடிச்சேன், அவுட்டு சார், இல்லை சார், இப்படிலாம் விளையாடுவாங்க. அப்படிலாம் விளையாடக்கூடாது. அங்க உண்மை, தொட்டேன், என்னை தொட்டு, ஆமா அவுட் அவுட் தான் போகணும். அந்த அந்த நேர்மை இருக்கணும், ஹானஸ்டி இருக்கணும், ஒழுக்கம், டிசிப்ளின், ஹானஸ்டி. அதான் இந்த விளையாட்டுத்துறை தான் அதை கற்றுக் கொடுக்கும். இப்ப இதான் எல்லை கோடு அப்படின்னா, எல்லை கோடு நீ தொட்டுட்ட அப்படின்னா அவுட் அப்படின்னு தெரிஞ்சா நீனே வெளியே போயிடணும். அதை ஒரு இதை பார்த்து சொன்ன இல்லை சார், இல்லை சார் அப்படி சொன்ன. அப்போ இந்த விளையாட்டுத்துறை தான் அந்த செல்ஃப் டிசிப்ளின், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது, நேர்மையா இருக்கக்கூட கற்றுக் கொடுக்கக்கூடியது அது. அது வீரனுக்கு அழகு என்ன? வெற்றி வாங்குறது மட்டும் இல்ல, கண்ணியமா நடந்துக்கிறது. ஒரு வீரனுக்கு அழகு எதுனா கண்ணியமா நடந்து கொள்வதுதான் அழகு, வெற்றி பெறுவது அழகு அல்ல. ஆக இந்த விளையாட்டுத்துறை வழியாக, இந்த சிறப்பு கலைகள் வழியாக தான் அதெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான். இது பள்ளியினுடைய வளர்ச்சிக்காகத்தான் செய்யறோம். இன்னொன்று, இப்படி பல மாணவர்களை நாங்கள் உருவாக்கும் போது இவங்கெல்லாம் ஒழுக்கத்துல சிறந்து விளங்கினான இந்த 4 பேரால இன்னும் 4 பேர் நல்லா இருப்பான், ஒழுக்கமுடையவனா இருப்பான் அப்படின்னு சொல்லி தான் இந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலையோட இதை பண்போட ஒழுக்கத்தோட கற்றுக்கொள்ளணும், தவறாமல் வரணும், தவறாமல் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கற்றுக்கொண்டு கேட்டு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுடைய கருத்து. சரிங்களா? சரி, இன்றிலிருந்து தொடங்குறது. இப்போ இன்னைக்கு உங்களை பார்ப்பாங்க, எல்லாரும் பார்த்து சொல்லிக் கொடுப்பாங்க. ரைட்டா? ஓகே.